அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் நீயத்து வைத்து இந்த சூராவை பதினோரு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால், நாம் எந்த நோக்கத்திற்காக ஓதினோமோ அந்த நோக்கத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை தருகின்றான். நாம் நினைத்த காரியத்தை அல்லாஹ் மிகவும் எளிதாக நிறைவேற்றி தருகின்றான். ஒருமுறை நீங்கள் இதனை செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உணர்வீர்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல் குர்ஆனிலே நூற்றி பதினான்கு சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சிறப்புகளை பல சூறாக்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அதே போன்று தான் அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சூரா சூரத்துன் நூஹ். இந்த சூரத்துன் நூஹை நாம் பதினோரு தடவைகள் ஓத வேண்டும். எவ்வாறு ஓத வேண்டும் என்றால், வுழு செய்துவிட்டு நாம் நீயத்து வைத்து பதினோரு தடவை இந்த சூறாவை ஓதுவோம். இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஓதி அனுபவம் அடைந்தது அவர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். நாமும் இதனை நம்முடைய வாழ்க்கையில் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நோக்கங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். நாம் நினைத்த காரியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். சூரத்து நூஹை நாம் பதினோரு தடவைகள் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருவான்.